தமிழ் சினிமாவில் 90 காலகட்டத்தில் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவர் மீனா. கண்ணழகி என்று ரசிகர்களால் அழைக்கப்பட்ட மீனா தற்போது குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தலைகாட்டி வருகிறார். மீனாவின் கணவர் வித்யா சாகர் நுரையீரல் தொற்று காரணமாக 2022ஆம் ஆண்டில் உயிரிழந்தார். கணவரின் மறைவால் சில காலம் பொதுவெளியில் தலை காட்டாமல் இருந்த மீனா தற்போதுதான் அந்த வருத்தத்தில் இருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறார். தனது மகளுடன் வாழ்ந்து வரும் மீனா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போவதாக வதந்திகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை மீனாவும் மறுத்திருந்தார். இதற்கிடையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற மீனா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளப் போவதாக எழுந்த வதந்தி மனதை காயப்படுத்தியது என்று குறிப்பிட்டார். மேலும் கிசுகிசு என்ற பெயரில் என்னை பற்றி பரவும் செய்திகள் என்னை தாண்டி என் குடும்பத்தினரை ஆழமாக பாதிக்கிறது என்றும் கவலை தெரிவித்தார்.